நீங்கள் கருத்தாக சொல்லணும். அது நீங்கள் தான் அப்போ மக்களுக்கு நான் வந்து சமூக ஆர்வலருங்கியா, சமூகத்துக்கு நிறைய உதவி பண்ணணும்னு நினைக்கியா சொல்லுங்க. நான் வேற உங்களை எப்படி எழுதியிருக்கேன் ஹெட்லைனை பார்த்தீங்களா இன்னொரு வீடியோவில், சமூக ஆர்வலர் கண்ணன் விவசாயி அவர்கள் வேளாண் விவசாயி எப்படி போட்டிருக்கு.
சரி, ஒரு நிமிஷம் அப்போ இருங்க.
இந்த வாரம் நீங்கள் அடிங்க வாரேன்.
இல்லை இல்லை, என்ன
தலை சீவிடுங்க போகிறதுக்கு.
தலைப்பு? பொதுவான கருத்தை வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வேலை இல்லை இன்னைக்கு என்ன வேலை?
நான் இந்த பார்வைட்டு 3 நாள் லீவ்.
கேளு, நீ பெரிய ஒழுத்தாளர் புலந்தாளர், மாதம் மாதம் சம்பளம் வாங்குறவன், சம்பளம் காணான்னு போராட்டம் பண்ணுறான். நாங்கள் என்னைக்காவது விவசாய பொருள் விலை பொருட்கள் வேற கூடுதல் விலை நாங்கள் போராட்டம் பண்ணுதோம்மா?
விவசாய போராடிக்காய விவசாயி போட்டு சாவடிக்கியா.
எப்படி சொல்லுவோம்? அதான் ஆரம்பத்திலே முதல்ல
வம்படி வம்படி தாஞ்சி தான் மிச்சம்,
மம்பட்டியும் ஆளும் தெரிஞ்சே தான் வச்சான்.
ஆளும் தேஞ்சி தான் மிச்சம்.
காக்கநல்லூர் கண்ணன் விவசாயி அவர்கள் இயற்கை வேளாண்மை, அப்புறம் இன்னொன்று என்னமோ சொல்ல வந்தீல மறந்துட்டேன் பத்தியில. அப்புறம் ஆர்வலரா, சமூக ஆர்வலர், அப்புறம் நிறைய தாத்தா நல்ல விஷயமா பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் அப்புறமா சொல்லுதேன்.
வணக்கம் பேரப்பிள்ள.
தாத்தா எல்லா வேலையும் கஷ்டம்தான், விவசாயிகளோட கஷ்டத்தை நீங்கள் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க மக்களுக்கு. சேனக்கிழங்கு ஊத்தங்கா வெட்டிக்கிட்டு இருக்காங்க. 5 பேர் நிற்கிற இடத்துல தாத்தாவை மாத்திரம் நம்ம சொன்ன காரணம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, 2 நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து கிராமத்துக்கு மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் ஐயா நேரடியாக வந்திருந்தாங்க. அதனால் நம்ம ஏரியாவில் பன்றிகள் அட்டகாசம் இருக்குது, வாங்க பேரப்புள்ள போய் சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்றாப்புல தாத்தா நிலத்தை பன்றிகள் ஒன்றும் செய்யலை, ஆனால் என் நிலத்தில் வாழையை சாய்ச்சிருந்ததை பார்த்துட்டு வாங்க போய் மனு கொடுத்துட்டு வருவோம், நம்ம ஊர் விவசாயிகள் எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தார். அதனால தான் நம்ம குறிப்பாக தாத்தா வச்சு பேசுகிறோம். கொஞ்சம் பேச்சு திறமை அதிகம் உள்ள எங்கள் ஊரில் கொஞ்சம் இப்போதைக்கு இல்லை, எப்போதுமே அதாவது இயற்கை வேளாண்மையிலையும் சமூக ஆர்வத்திலையும் அதிக ஈர்ப்புள்ளவர் நம்ம தாத்தா கண்ணன் விவசாயி அவர்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் அவர்களை வச்சு அடுத்தடுத்த பதிவுகள் போடலாம்னு ஒரு ஆசை. நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், பாருங்கள். இங்கே நம்ம கஷ்டம்னு நினச்சா எல்லாமே கஷ்டம்தான், நம்ம சாப்பிட்றதே கஷ்டமாயிரும். இந்த கஷ்டம் கஷ்டம்னு நினச்சி நம்ம நிறைய நாள் வேஸ்ட் பண்ணியிருக்கோம். கஷ்டமே கிடையாது, எல்லா வேலையிலுமே ஒரு அனுபவம் தான். அதை நம்ம பழகும்போது அந்த கஷ்டமாக நினைக்கிற எல்லா விஷயமே நமக்கு ஈஸியாயிரும். உண்மையாகவே சொல்லுவாங்க, கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காதுன்னு. நம்ம வேலையிலையும் சரி கஷ்டம் இருக்க தான் செய்யும். எந்த சூழ்நிலையிலையும் நம்ம கஷ்டம்னு நினைக்கவே கூடாது. நமக்கான வேலைகளை நம்ம தொடர்ந்து செய்வோம். நல்ல முன்னேறதுக்கு கஷ்டப்பட்டே ஆகணும், இதுதான் உண்மை.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே நம்ம எல்லா வேலையுமே பார்த்திங்கன்னா கஷ்டம்தான். ஆனால் அதை நம்ம பழக்கம் இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா அந்த அனுபவத்தை கற்றுக்கிடணும். அப்புறம் நம்ம கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடக்கூடாது. கஷ்டமாக நினைக்கிற எல்லாமே கஷ்டமாக மாறிடும். நம்ம ஈஸின்னு நினைப்போம். நம்ம நினைப்பு கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். எதுவுமே இங்கே கஷ்டம் இல்லை. நம்ம பழகாத வரைக்கும் கஷ்டமாக தெரியும். பழகிட்டோம் அப்படின்னா எல்லாமே ஈஸி தான். விவசாயமும் அதே மாதிரி தான். விவசாயம் பழகுவோம், விவசாயம் பழகிவிட்டு செய்வோம். இந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்கள், இது எல்லாமே இப்போ 2 நாளாக நமக்கு புதுசாக, அதாவது காய்ப்பு பிடிச்ச இடம்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வலிக்குமா என்னன்னு கேட்டிருந்தாரு நம்ம நண்பர் ஒரு ஆள். கண்டிப்பாக வலிக்க தான் செய்யும், வலிக்காமல் இருக்காது. இதில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவராக தான் வலிக்க தான் செய்யுது. அப்புறம் முத நாள் நம்ம செய்யும்போது ஒன்றும் தெரியல. ஆனால் மறுநாள் காலையில் பார்க்கையில அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே பொட்டு மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டு, அப்புறம் ரெண்டாவது நாள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் தொடர்ந்து நம்ம இந்த வேலையை தொடர்ந்து செய்யும்போது பழக ஆரம்பிச்சிரும். அதனால் கஷ்டம் இல்லாமல் இருக்காது, வலியும் இருக்க தான் செய்யும். சாப்பாடே கொஞ்சம் அள்ளி சாப்பிட கஷ்டமாக தான் இருக்கும். இதெல்லாம் எப்படின்னா நம்ம தொடர்ந்து செய்யும்போது பழகும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, எந்த சூழ்நிலையிலும் நம்ம எடுத்த காரியத்திலேருந்து அந்த முயற்சியை விடக்கூடாது, தொடர்ந்து செய்யணும். இது 8 ஆள் செய்கிற நிலம்தான். நம்ம இப்போது விடாமல் தனியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம 2-3 வீடியோ, இதோட 4வது வீடியோ பக்கம் அப்லோடு பண்ணோம். இந்த சிறுகிழங்கு வைக்கிறதுக்கு இதுதான் அந்த சிறுகிழங்கோட விதை நாற்று. இந்த கிழங்கெல்லாம் எடுத்து கொண்டு வந்து நம்ம வயலில் வாழைக்கு ஊடையில் இப்படி வச்சுருப்போம். அதாவது எப்படின்னா நம்ம நெல்லுக்கு நாற்று பாவோமே அந்த மாதிரியாக இதிலேருந்து இந்த வருது பாருங்கள், இந்த ஒவ்வொரு தளிராக வரும். இதை எடுத்து தான் நம்ம வயலில் அந்த இப்போ நம்ம தனியாக தான் இப்போ ஒரு 3-2 நாள் ஃபுல்லாக வேலை பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட 12 மணி நேரம் 12 மணி நேரம். அப்புறம் இப்போ மறுநாள் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 9 மணி வரைக்குமே கொஞ்சம் குறை இருந்துச்சு. அதையும் வெட்டிட்டு வேலைக்கு கிளம்பணும். அந்த வெட்டின இடத்துல நம்ம பார் வாங்கினோம்னு சொன்னோம், அந்த பாரில் அந்த செடிகளை கொண்டு வந்து அப்படியே நடவு பண்ணுவோம். இதுக்காக தான் நம்ம ஒரு 2 நாளாக, அதாவது இங்கே விவசாயத்துக்கு நிறைய ஆள் பற்றாக்குறை இப்போ வர ஆரம்பிச்சிட்டு, இந்த கேணியில் இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரியாக இவ்வளோ கேப் விட்டு ஒன்று ஒன்றா நடுவு பண்ணுவோம். இந்த ஆள் பற்றாக்குறையை நம்ம சரி பண்ணதுக்காக தான், அதாவது எல்லா வேலையுமே நம்ம பழகி வச்சுருக்கலாம் கண்டிப்பாக. இப்போ நம்ம ஒரு 14 வருஷமாக பழகிக்கிட்டு இருக்கோம். பழகுனதில் நம்ம கற்றுக்கிட்ட விஷயம் பார்த்திங்கன்னா, இப்போ 8 ஆள் செய்கிற நிலம் அப்படின்னு நம்ம ஒன்றும் கஷ்டமும் படலை. நம்மளாக வந்து தனியாக வந்தோம்.
முத நாள் நண்பர் வந்து கொஞ்ச நேரம், அதாவது ஒரு இந்த சுற்று வரப்போ மாத்திரம் நம்ம கூட சேர்ந்து கட்டினார். நீங்கள் மொதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம 2 நாளாக தொடர்ந்து அப்பாவும் கொஞ்ச நேரம் டீ வாங்கிட்டு வர்ற டைமில், ஏன்னா அப்பாவுக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்கும், நமக்கு இன்னும் இது இல்லாமல் ஒரு 2 ஏக்கர் இருக்குது, அந்த வயலெல்லாம் சுற்றி பார்க்க வேண்டியிருக்கும். அப்புறம் அங்கே தண்ணி பாய்க்கணும், அந்த மாதிரியான பல வேலைகளுக்கு போயிடுவாங்க. அப்போ நம்ம தனியாக பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஆரம்பித்தோம். 8 ஆள் வேலை. 8 ஆள்னால் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒரு 4800 ரூவா, அதாவது டீ செலவு எல்லாம் சேர்த்தோம்னா ஒரு 5000 ரூபாயை நம்ம 2 நாளில் மிச்சப்படுத்தியிருக்கோம். இதில் நம்ம அப்பா வேலை பார்த்ததுக்கும் நம்ம நண்பர் வேலை பார்த்ததுக்கும் ஒரு 1.5 ஆள் சம்பளம் அப்படிங்கிற மாதிரியா, ஒரு ஆள் சம்பளம் கொடுத்தா போதும், இருந்தாலும் கூடுதலாக கொஞ்சம் கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்துருவோம். அது போக ஒரு 7.5 ஆள் வேலையை நம்மளே முடிச்சிருக்கோம். ஒரு 8.5 ஆள் பார்க்கலாம் அப்படிங்கிற அளவு தான் இருக்குது. இதில் இந்த ஊத்தங்கால் குத்துறது அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக ஒரு ஆள் கேட்பாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம சிங்கிளாக தான் வந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 8 மணி 8:30க்குள்ளே நம்ம முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அப்படியே முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கேப் கிடைக்கிற நேரமெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு நம்ம எப்போதும் ரெகுலராக பார்க்குற வேலைக்கும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போது நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா குறிப்பாக சொல்லியிருந்தோம் அந்த ஊத்தங்கால் சேனை கிழங்கு ஊத்தங்கால் வெட்டுறதை. அதில் நம்ம தாத்தாவை தான் கொஞ்சம் காட்டியிருந்தோம். காரணம் என்னென்னா நம்ம 2 வீடியோ வாழை தரிசு வெட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்லோடு பண்ணியிருப்போம், போய் பாருங்கள் பார்க்காதவங்க. அதில் நம்ம தாத்தா கண்ணன் சொல்லிட்டு அவங்க தான் நம்ம சேனலில் அதிகமாக அடுத்தடுத்த வீடியோக்களில், அதாவது நம்ம வீடியோ எடுத்தோம் அப்படின்னா அவரை தான் பேச வைக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு, அதாவது இப்போ நிறைய வாய்ப்புகள் 2 பேரும் சேர்ந்து வேலை பார்க்குற மாதிரி வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா நம்ம அவங்களையே ஒரு பேச்சு திறமை கொண்ட ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நம்ம அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களில் தொடர்ந்து இங்கே பேசணும் அப்படின்னா தான் மக்கள்கிட்ட நம்ம சொல்ல வர விஷயத்தை நேரடியாக சொல்லணும்.
ஏதோ கொஞ்சம் மங்களா தெரியுது, நொறுக்குங்க. அம்மா ஒரு 800 ஆள் பார்த்துருக்காங்க இது வரைக்கும்.
இப்போ நம்ம முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். நம்ம குறைய, அதாவது ஒரு அரை ஆள் வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கும் கிளம்புதோம்.
அம்மா நம்ம சேனல்ல ஆள் எத்தனை இருக்குன்னு தெரியுமா இப்போ?
அவங்க இன்னும் வெட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து அவரையும் நம்ம சேனலில் பேச வைப்போம். எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்களில் தொடர்ந்து சந்திப்போம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். தொடர்ந்து விவசாய வீடியோக்கள் அதிகமாக அப்லோடு பண்ண நீங்கள் கொடுக்குற லைக்கு கமெண்ட்லாம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.